உங்கள் சந்ததி வருங்காலங்களில் சுவாச கோளாறு, மூச்சு திணறல்காரங்க அதிகமாக வருவாங்க. அதுக்கு காரணம் ரெண்டே ரெண்டு தான், காற்று மாசுபாடு, நிலத்தடி நீர் மட்டம். அதுக்கு பிரச்சனைக்கு தீர்வு பண்ணக்கூடிய ஒரே விஷயம் பிளாஸ்டிக் ஒழிப்பு, மரம். மரத்தை வளர்த்தீங்கன்னா சுத்தமான காற்று கிடைக்கும். பிளாஸ்டிக் அழிச்சீங்கன்னா பூமி தன்மை மாறாமல் பூமி அதோட இயற்கை நிலைமை அப்படியே இருக்கும். இது ரெண்டையும் தடுக்கிறதுக்கு ஒரே காரணம் இந்த இதுதான். அவங்க எடுத்துக்கிறதுல வந்து ஒரு நீர்நிலைகள் மாசுபாடு இது எடுத்துக்கிறாங்க, உங்களை கொண்டு போகிறாங்க. ஆனால் இதில் முடிவு வந்து இந்த ரெண்டு தான் அதிகமாக காரணம். நீங்கள் சுத்தமான காற்று சுவாசிச்சிட்டிங்கன்னா உங்களுக்கு இந்த ப்ராப்ளம் வராது. இப்போ வட மாநிலங்கள்ல எல்லாம் வந்து ஒரு மணி நேரத்துக்கு 2000 ரூபாய் சுத்தமான காற்று சுவாசிக்கிறதுக்கு மிஷின் வந்துருச்சு. ஏன்னா அவ்வளோ மாசு கெட்டு போச்சு. டெல்லியில மாநிலத்திலாம் வந்து சுத்தமான காற்றே கிடையாது. அங்கெல்லாம் ஒரு மணி நேரம் போய் அவங்க உயிர் வாழணும்னா ஒரு மணி நேரம் போய் 2000 பணம் கொடுத்து சுத்தமான காற்று வாங்கி சுவாசிச்சுட்டு வராங்க. அங்கே மரங்கள்ன்றதே அதிகமாக இல்லை. அதனால வந்து நீங்கள் வந்து உங்க இப்போ நீங்கள் வச்சிருக்கீங்க இந்த மரங்கள்லாம் வைக்கிறீங்க. இப்போ இந்த இங்கே உள்ள ஒரு 75 மரங்களை வச்சோம். இனி 20 வருஷம் கழிச்சு நான் ஐயா வயசு வரைக்கும் நான் உயிரோட இருந்தேன்னா நான் வரனே சொல்லுவேன், இந்த மாதிரி 75ஆம் ஆண்டு சுதந்திர தினம் கிடைச்சப்ப இந்த மரக்கன்று நான் வச்ச மரக்கன்று இந்த ஊராட்சியில் எங்கள் ஊராட்சி பணியாளர்களை வச்சு இன்னும் எத்தனை வருஷம் கழிச்சு கேட்டாலும் இந்த மரத்தை சொல்லுவேன். நான் சார் பாலகிருஷ்ணன் சார் பள்ளிக்கூடத்தில் சேர்ந்து 2022ல வந்து 75ஆம் ஆண்டு சுதந்திர தினத்தை முன்னிட்டு 75 மரக்கன்று வச்சோம் அப்படின்னு நான் சொல்லுவேன், என் பிள்ளைங்களுக்கு சொல்லுவேன். நீங்க வைக்கிற மரக்கன்று இதே மாதிரி நீங்க வளர்த்து வந்து கொண்டு வந்தீங்கன்னா நாளைக்கு இந்த ஸ்கூலை விட்டு நீங்க வெளியில போயிட்டாலும் இந்த ஸ்கூல்ல நான் படிச்சப்ப அந்த மரக்கன்று வச்சேன்னு சொல்லணும். மரக்கன்று வச்சுட்டு போறது இன்னைக்கு வச்சுட்டு போறது இல்லை. முன்னாடி வர உங்க பிள்ளைகளுக்கும் சரி உங்க சந்ததிக்கும் தெரியாது, இந்த காலத்துல வச்சாங்க, நான் வச்சேன் இந்த மரம், நான் வச்ச மரம். ஏன்னா நான் இன்னைக்கு காலையில நானும் சார் சண்டை போட்டேன், இந்த மரம் நான் வச்ச மரம் சொல்லி நான் சண்டை போட்டேன். அவர் நான் வச்சோம்னாரு. என்னைக்கு இந்த சண்டை முடியாது. ஆனா அந்த மரத்தை வந்து நாங்க வச்சோம்னு சொல்லி நடந்தது, இந்த மரம் நாங்க வச்சோம்னு சொல்லி. இது மாதிரி நீங்க உங்களோட பேர்கள் சொல்லணும்னா நீங்க படிச்சு பெரிய ஆளாகிறது ஒரு விஷயமா இருந்தாலும் உங்களோட அது இந்த மரக்கன்றுகள் நீங்க வச்சீங்கன்னா உங்க காலத்துக்கு உங்க பேர் சொல்லும். அதனால வந்து மரக்கன்றுகள் நீங்க வீட்டுக்கு உங்க வீட்டுல வாய்ப்பு கிடைச்சா வீட்டுல இடம் இருந்தா மரக்கன்று வளங்க. மரக்கன்று வேணுமா உங்களுக்கு கேளுங்க. உங்க வார்த்தை சார் மூலமா வந்து எங்க வீட்டுல இடம் இருக்கு மரக்கன்று கொடுங்கன்னு சொல்லி உங்க சார்ட்ட கேளுங்க. எத்தனை மரக்கன்று வேணும்னாலும் நாங்க கொடுக்க தயாரா இருக்கோம். வேஸ்ட் பண்ணாம மரக்கன்று வைக்கிறதுக்கு நாங்க ஊராட்சி வந்து உங்க பிள்ளைகளுக்கு கொடுக்குறோம். நாங்க நீங்க வச்சு வளங்க. நீங்க ஒவ்வொரு மரக்கன்று வச்சு வளர்த்தாலும் எங்களுக்கு சந்தோஷம் தான். அது பேச வாய்ப்படுத்த நன்றி. அதே மாதிரி அண்ணன் சொன்ன மாதிரி மரக்கன்றுகளை வந்து நாங்கள் 100% வந்து முழுசா காப்பாற்றி வளர்க்குறதுக்கு எங்கள் ஊராட்சி பணியாளர்களோட பங்குகளோட நாங்கள் உங்களுக்கு உறுதி கொடுக்குறோம். நீங்கள் வைக்கிற மரக்கன்றுகளை வந்து எங்கள் ஊராட்சி பணியாளர் ஒத்துழைப்போட உங்களோட ஒத்துழைப்போட நாங்கள் வளர்த்து காட்டிடுறோம் உங்களுக்கு.
அதுதான் நம்ம செய்கிறது அதுதான் மிகப்பெரிய மத்தியிலும் ஊராட்சி பணியாளர்கள் மத்தியிலும் சில பதிவுகளை நமது மேடம், நமது பள்ளியினுடைய தலைமை ஆசிரியர் கருத்துக்களை முன்வைப்பார், பேசுவார்.
இந்த விழிப்புணர்வின் தலைமையேற்று நடத்தி கொண்டிருக்கின்ற மதிப்புக்குரிய செல்வராஜ் அவர்களே, முன்னிலையாக இருக்கக்கூடிய உதவி ஆசிரியர் ரா சித்ரா அவர்களே, வரவேற்புரையாற்றிய ராஜசேகர் அவர்களே, சிறப்பு அழைப்பாளர்களாக அழைக்கப்பட்டுள்ள நமது வட்டார கல்வி அலுவலர் அவர்களே, ஊராட்சி செயலர் மதிப்புக்குரிய செந்தில் அவர்களே மற்றும் விழா குழுவினர் அவர்களே, நன்றி உரையாக உரையாற்றக்கூடிய ரா ராஜி அவர்களே மற்றும் தன்னார்வ குழு உறுப்பினர்களே, பாதுகாப்பு உறுப்பினர்களே, நமது ஊராட்சியினுடைய அலுவலக பணியாளர்களே, நமது 100 நாள் வேலை பணியாளர்களே, மாணவர்களே, உங்கள் அனைவருக்கும் என் பணிவான காலை வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். இன்றைய விழிப்புணர்வு பேரணி வந்து எல்லாத்துக்கும் ஒரு பயனுள்ள பேரணி, விழிப்புணர்வான நிகழ்ச்சி. ஃபஸ்ட்டு வந்து மரம் நடுவிழா. மரத்தை பாதுகாத்தால் தான் நமக்குடைய ஆதாரங்கள் அனைத்துமே நமக்கு கிடைக்கும். நமது பள்ளிக்கு பார்த்தீங்கன்னா அதுக்கு அடுத்து வந்து ரெண்டாவது வந்து நீர்நிலைகள் பாதுகாப்பு, மூணாவது வந்து சுற்றுச்சூழல் பாதுகாப்பு. இந்த மூன்று நிகழ்ச்சியிலுமே ஒரு மனிதனுக்கு நமக்கு ரொம்ப மிக அத்தியாவசியமான ஒன்று. நம்ம போய் சின்ன பிள்ளைகள் நீங்களாம் சேர்ந்து மரம் நட்டோம். நம்ம பள்ளிக்கூடத்துக்கு பாருங்களேன், 1 2 இந்த ஃப்ரண்டில் பேக்கில் எல்லா பக்கம் நம்ம மரத்தை வச்சு கொண்டு வரணுமா இல்லையா? அப்போ இந்த மரங்கள் இருக்கிறதுனால இந்த பள்ளிக்கூடத்துக்கு ரொம்ப பாதுகாப்பு, வெப்பங்கள் குறையுது, நம்ம நல்லா சுத்தமான காற்றோட்டம் கிடைக்கிது. அப்போ நம்ம படிக்கிறதுக்கு நல்ல வசதி கிடைக்குது. இந்த மரம் இல்லாதப்ப பார்த்தீங்கன்னா நாங்களாம் ரொம்ப கஷ்டப்பட்டோம். வெயில் அப்படியே அனலாக அடிக்குமே மரத்தெல்லாம். இப்போ வெயில் பாதிக்கு மேலே குறைஞ்சிச்சு இல்லைங்களா? அப்போ மரத்தினுடைய அருமை நமக்கு தெரியுதா இல்லையா? அப்போ நம்ம என்ன செய்யணும்? மரங்களை வளர்க்கணும், மரங்களை வளர்க்கணும். மரம் இருந்தால் தான் நமக்கு என்ன கிடைக்கும்? மழையும் கிடைக்கும். மழை இருந்தால் தான் நீர் கிடைக்கும். தண்ணி இருந்தால் தான் நம்ம உயிர் வாழ முடியும் இல்லைங்களா? அப்போ இந்த மரம் நம்ம நடுறதுனால, இந்த மரத்தை உருவாக்குறதுனால நமக்கு எவ்வளவு ஒரு சிறப்பு அம்சம் இருக்குன்னு நீங்கள் யோசனை பண்ணி பார்க்கணும். ஒரு மரத்தை லேசாக நம்ம வெட்டிடுவோம். ஒரு மரத்தை வெட்டினா கவர்மெண்ட் என்ன சொன்னால் கிட்டத்தட்ட 1000 மரக்கன்றுகள் நடணும், அப்போ தான் ஒரு மரத்தை வெட்டணும் அப்படின்றாங்க. கேரளாலாம் போய் பாருங்கள், கேரளாவில் பார்த்தீங்கன்னா.
ஒன்று, அதே சமயத்தில் கூச்சத்தை போக்கணும். ரெண்டு, அதே மாதிரியே வந்து ஒரு 100 பேர் மத்தியில், ஒரு 1000 பேர் மத்தியில் வந்து குழந்தைகள் வந்து பேசும் திறமை இருக்கணும். பேசும் திறமை இருக்கணும். அதை கூச்சப்பட்டுக்கிட்டு அங்கே போகிறது, ஒரு பிள்ளை பின்னாடி போகிறது பயந்துக்கிட்டு எந்திரிச்சு வாசி அப்படின்னா பயப்படுங்க. பயப்படுங்கன்னா கூச்சம் தன்மை, இதை போக்கணும். அப்படிங்கிறதுக்காக மெயினாக வந்து நாங்கள் இந்த பேச்சு திறமையை உருவாக்கணும். பிள்ளைகளுக்கு வந்து ஆரோக்கியமான ஒரு பேச்சாற்றலை உருவாக்கணும். இன்றைக்கெல்லாம் ஜீ தமிழ் அது இது ஏதோ டிவியில் பார்த்தோம்னா பிள்ளை அவ்வளோ அருமையாக பாடுது, அவ்வளோ அருமையாக பேசுதுங்க. அது எத்தனாவதுன்னு கேட்டோம்னா மூணாவது படிக்கிற பிள்ளைன்றான். மூணாவது படிக்கிற பிள்ளைகளா அந்த அளவுக்கு பேசுதுங்க. அப்போ என்ன காரணம்? அவங்களுக்குள்ள ஒரு உணர்வு, அவங்களுக்குள்ள ஒரு தெளிவு, அதாவது தெளிவான ஒரு ஆற்றல் மிக்க ஒரு பேசக்கூடிய திறமை இருக்குது. அதனால தான் அவங்க அந்த அளவுக்கு பேசுகிறாங்க. நாம் வந்து என்ன செய்கிறோம்னா, பிள்ளைகளை வந்து அங்கங்கே இருக்கக்கூடிய தொடக்க பள்ளியில் நாங்கள் இந்த நிகழ்ச்சி நடத்துகிறோம்னா குழந்தைகளுக்கு தான் அந்த பேச்சு திறமையை உருவாக்க முடியும். பெரியவங்களுக்கு வந்து உருவாக்க முடியாது. அதான் அன்னைக்கே பெரியவங்க சொல்லியிருக்காங்க, பெரியவங்களும் சொல்லியிருக்காங்க, படிப்பாற்றல் உணர்ந்தவங்களும் சொல்லியிருக்காங்க. என்ன அப்படின்னா, ஐந்தில் வளையாது ஐம்பதில் வளையாதுன்னு சொல்லுவாங்க. அதனால் வந்து அதை காரணம் முன் வச்சு தான் இன்றைக்கி இந்த குழந்தைகளை வந்து நாங்கள் தேர்வு பண்ணியிருக்கோம். அதனால் வந்து இந்த குழந்தைகள் இந்த தொடக்க பள்ளியை முடித்து அடுத்து நாங்கள் வந்து 12வது வரைக்கும் இருக்கக்கூடிய பள்ளியில் தேர்வு பண்ண போகிறோம். அங்கேயும் வந்து விழிப்புணர்வு கொண்டு வரோம். அங்கே வந்து எப்படி வேறு வேறு விதமான அவங்களுக்கு ஆற்றலுக்கு தகுந்த மாதிரி அவங்களுடைய திறமையை உருவாக்குற மாதிரி அவங்க திறமையாக இருப்பாங்க. ஏன்னா அவங்க புரிஞ்சுக்கக்கூடிய தன்மை உள்ளவங்க. ஆனால் இருந்தாலும் அவங்களுக்கு ஒரு நிகழ்ச்சி நடத்த போகிறோம். அதனால் நான் என்ன சொல்கிறேன்னா, குழந்தைகள் வந்து நல்லா கவனமாக படிங்க. படித்து நீங்கள் படித்தா மட்டும்தான் இந்த இடத்துக்கு வர முடியும். இந்த இடத்துக்கு வரலாம், எந்த இடத்துக்கும் போகலாம். ஒரு நீங்கள் இந்த பேனா என்பது எதுக்கு, இப்போ எதுக்கு நாங்கள் இதை இந்த பரிசு கொண்டு கொடுக்குறோம்னா உங்களுடைய திறமைக்கு தான். நீங்கள் திறமையாக படிக்கணும். உங்களுக்கு ஒரு ஆறுதல், அதாவது உங்களுக்கு ஒரு ஆற்றல், ஒரு பேச்சாற்றலை உருவாக்கணும்.